அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துக்கு சூரியன், ஏழாம் இடத்தில் ராசிநாதன், ஏழாம் இடத்தில் ஏழாம் இடத்து அதிபதி, இவற்றில் ஏதாவது ஒரு அமைப்பு இருந்தாலே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த மூன்று அமைப்புகளும் ஒன்றாக இருப்பது அற்புதமான பலன்களை கொடுக்கும். கோச்சாரத்தில் சூரியன் ஏழாம் இடத்தில் இருப்பது ராஜவசியத்தை கொடுக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். மறுமணம் நடைபெறுவதற்கான காலம். காதல் உறவில் இனிமை கூடும். கல்திஷ்டத்திலே நிறைவேறும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆசிரியர்கள், ஐடி, ஊடகம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்போருக்கு சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். சமூகத்தில் உங்களின் பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதையெல்லாம் உயரும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். தைரியம், தன்னம்பிக்கை பல மடங்கு கூடும். உங்களின் ஆளுமை பண்பால் எதிலும் ஆட்சி செய்வீர்கள். நிர்வாகத்திறன் சிறப்பாக வெளிப்படும். கடவுளின் ஆசியால் எல்லாவற்றிலும் அனுகூலம் கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி பொங்கும். ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பதும் நல்ல அமைப்பு. குருவின் பார்வையிலிருந்து ராகு தன் வீட்டை தானே பார்க்கிறார். உங்களின் முயற்சிகள் அனைத்தும் பிரம்மாண்டமாக இருக்கும். தெளிவான சிந்தனைகளால் காரியங்களில் சிறப்பாக திட்டமிட்டு வெற்றி பெறுவீர்கள். கனவுகள் மெய்ப்படும். சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். பொருளாதாரம் உயர்வடையும். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்திலேயே இருப்பது உங்களின் வலிமையை அதிகரிக்கும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். எதிரிகள் பலம் இழப்பார்கள். நிலம் சார்ந்த பிரச்சனைகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். கடந்த கால கஷ்டங்களில் இருந்து முழுமையாக வெளியேறுவீர்கள். பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் ஆதாயம்தான் என்றாலும் பணிச்சுமை அலைச்சல் ஏற்படும். அம்மாவின் உடல் நலத்தில் அதிக அக்கறை வேண்டும். அம்மாவுடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். உங்கள் வீடு அருகில் உள்ள சிவன் கோயில் சென்று வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.